ஓகே, லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இது பயங்கர பிரைட்டாக இருக்கும். அதனால் உள்ளே இருக்கிற விஷயம் அத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க.
கொங்கண சித்தர் ஜீவசமாதி கோயில் கேட்கணும். இந்த ஜீவசமாதி இங்கே இல்லை, அவர் வந்து இங்கே தவம் பண்ண இடம்.
இங்கே பாருங்களேன், பாறை இடுக்கில் இருக்கிறேங்க. தமிழே,
பதினெட்டு சித்தர்களை ஒருத்தரான கொங்கு மண்டலத்துல வாழ்ந்துட்டு வந்த கொங்கணர் சித்தரோட குகையை பத்தி தாங்க இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கொங்கணர் சித்தர் போகர் சித்தரோட சீடர்னு சொல்லப்படுது. போகர் சித்தர் எப்படி முருகரை தீவிரமா வழிபடுவாரோ அதே மாதிரி கொங்கணர் சித்தரும் தீவிரமா வழிபடுவாருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவரோட ஜீவசமாதி திருப்பதியில வந்து இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. கொங்கணர் சித்தர் தவம் செஞ்ச இடங்கள்ல ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஸ்தலமா இந்த இடம் பார்க்கப்படுது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த இடத்துக்கு இன்னைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போய் காட்ட போறேன், வாங்க.
ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஈரோட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்கிற கொங்கணர் சித்தரோட குகைக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். குகைன்னு சொன்னால் நம்ம வந்து சின்ன சின்ன குகை தான் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து கொஞ்சம் பெருசுன்னே சொன்னாங்க. கொங்கணர் சித்தருக்குன்னு தனியாக ஒரு குகை, அதுக்கப்புறம் அந்த சித்தரிலிருந்து அந்த சித்தர் தவம் செஞ்சுருப்பார்ல, அந்த தவம் செஞ்ச இடத்துலேருந்து மேலே போனால் இன்னொரு குகை, அது வந்து சிவன் அவரோட குகை வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை கேட்ட ரெண்டாவது நாளே நான் கிளம்பி வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு இது வந்து salem டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறேன். இந்த ஊர் பேர் கூட எனக்கு தெரிலங்க. கீழே வந்து எந்த கடையுமே இல்லை. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு மலையில் வந்து இது லொக்கேட் ஆகிருக்கு. மேலே போய் அந்த குகை வந்து எப்படி இருக்குது, கொங்கணர் சித்தர் வந்து தவம் செஞ்ச இடம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா பதிவு எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. என்ட்ரன்ஸில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாவே வண்டியை இங்கே பார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு முன்னாடி ஒரு இடம் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல தான் பார்க் பண்ணுற மாதிரி இருக்குமே. ஆனால் பார்க் பண்ணும்போது வண்டியில் எதுவும் வச்சிடாதீங்க. இங்கே குரங்கு தொல்லை அதிகங்க. ஸோ அதனால் என்ன வச்சுருந்தாலும் டேங்க் கவரில் எடுத்துகிட்டு போயிருங்க மேலே. சப்போஸ் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே எதுவுமே இல்லைங்க. அதனால் வந்து அதை குரங்கு வந்து வண்டி கவர்லையாவது ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குது. நாங்கள் கீழே அப்படியே செப்பல்லாம் விட்டாச்சு, அப்படியே மேலே ஏறிட்டுருக்கோம். வா. ஸோ நம்ம கூட இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தமிழ். நம்ம நம்மளோட ரெகுலரான விளாக்ஸ்க்கு இவர் பார்த்துருப்பீங்க, கண்டினியூஸாக ரெகுலராக வாட்ச் பண்ணுறீங்க. என்னது? ஓ, இதான் இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸில் கும்பிட்டு போடுற மாதிரி ஒரு என்னது பாம்பு மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு இது வச்சுருக்காங்க பாரு கல்லுலேயே. மக்களை இங்கே பாருங்கள், இங்கே என்ட்ரன்ஸ்லேயே கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே போடுற மாதிரி இருக்குது.
அப்பனே ஈசனே. அந்த பாம்பு போல் அமைப்பில் இங்கே பாருங்கள், ஒரு பாறையில் செதுக்கி இருக்கிறாங்க. எவ்வளோ பெருசுன்னு மட்டும் பாருங்களேன். இன்னும் போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குதுங்க. இங்கே பாருங்க, அங்கே இப்போ உங்களுக்கு நான் காட்டினேன்னா அங்கேருந்து அந்த பாறையிலேயே அந்த பாம்போட உடலமைப்பை வந்து செதுக்கி இந்த இடத்துல வந்து அஞ்சு தலை நாகம் போல் அந்த ஒரு ஒவ்வொரு முகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அமைப்பெல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வேறு மாதிரி இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே. இங்கேருந்து ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பாறைகள் நிறைந்த மலைகள் மாதிரி தான் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேலே போகலாம். ஸோ இதுக்கு வழி அங்கே ஒரு சிவலிங்கத்தை வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மார்க் இருக்குது. அந்த பாம்புக்கு பாம்பு சிலை செதுக்கியிருந்தாங்கல்ல, அதுக்கு லெஃப்ட் சைட் அப்படியே வந்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ என்ட்ரன்ஸில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஓம் நம சிவாயா அப்படின்ட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க. ஸோ போகிற வார பாறைகள் எல்லாத்துலேயுமே ஓம் நம சிவா அந்த சிம்பிள் இருக்குது. ஏன்னா சப்போஸ் புதுசாக யாராவது வந்தாங்கன்னா தெரியாதுல்ல. ஸோ அந்த ரீசனுக்காக எழுதி போட்டிருக்காங்க. அது போக மார்க்கர் இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே போகிறதுக்கு உண்டான அந்த மார்க் இருக்குது. ஸோ பார்த்து வந்து வந்துக்குங்க. எவ்வளோ பெரிய பாறை. ஓ வந்துட்டோம் மக்களே, அவ்வளோதான். இங்கே பாருங்கள்.
ஆஃப் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை வந்துடும். நான் இப்போ அந்த இடத்துல கும்பிட்டு உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன்ல, பக்கத்தில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை மாதிரி ஒரு அமைப்பு. அந்த பாறையில் பாரு ஒரு மரம் ஒன்று வந்துட்டு இருக்கு பாருங்களேன். எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. அந்த பாறைக்கு இங்கே பாருங்க, அந்த பாறைக்கு நீங்கள் ரீச் ஆகிட்டிங்கனாவே அந்த குகையை வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம். மேலே தான் இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அந்த பாறை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. மேலேயே லைட்டெல்லாம் இருக்குது.
அதுதான்.
வா செம்ம பெருசு. என்ன நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா?
இல்லைங்க, இன்னும் ரெண்டு பேர் மேலே போயிருக்காங்க.
மேலே போயிருக்காங்களா?
சிவன் கோயிலுக்கு.
கைஸ், இதுதாங்க அந்த சித்தரோட குகை. இதுதானே அண்ணா? இதானே? அப்பா என்ட்ரன்ஸில் பாருங்க. ஸோ ஆதி காலத்தில் செஞ்சு வச்ச மாதிரி ஒரு விநாயகர் சிலை வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் முருகரோட சிலை. ஏன்னா இந்த கொங்கணர் சித்தர் வந்து மு முருகர் அதிகமாக வழிபட்டவர். ஸோ அதனால் முருகர் சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சித்தரோட சிலை இங்கே இருக்குங்க. அதுக்கப்புறம் அம்பாளோட சிலை அங்கே ஒன்று இருக்குது. முருகா, இங்கே ஏழு கன்னிமார்கள் சிலை வச்சிருக்காங்க பாரு. நீங்கள் அந்த சித்தரை கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. இதுதான் வந்து சித்தர் தவம் இருந்த இடமா பூட்டியிருக்காங்க. இரு, லைட் இருக்கு இரு. நான் இங்கே வந்தோடனே இந்த மாதிரி குகைக்கெல்லாம் போனால் டார்ச்சு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா லைட் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ டார்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மேலே ஃபுல்லாக பாறை தாங்க. இங்கே பாருங்க, உள்ளே பூட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பூட்டி இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் தவம் செஞ்சுட்டு இருந்த இடமா. உள்ளே நிறைய ஃபோட்டோலாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. உள்ளே செம பாறை. இன்னும் இங்கே தான் சின்னதாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து பெரிய இடங்க அது. ஒரு இருபது பத்து பேர்லாம் உள்ளே நிற்கலாம், அந்த மாதிரி ஒரு இடங்க அது. ஸோ இந்த இடத்த வந்து பூட்டியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே தான் வந்து சிவன் அவரோட குகை ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இதை அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டிட்டு அப்படியே மேலே ஏறி போய் அது என்ன ஏது அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த இடத்துல வந்து இவ்வளோதாங்க அவரோட சித்தரோட தவம் செஞ்ச இடம். அதுக்கப்புறம் முருகர் சிலை, விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் அம்பாள் சிலை எல்லாம் இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இனி மேலே போய் அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கைஸ், உள்ளே வந்தோடனே இங்கே மேலே வந்தோடனே ஒரு சிலர் வந்து இருந்தாங்க ஆல்ரெடி கும்பிட்டு. இந்த இடத்தோட அட்ரஸ் வந்து அவங்ககிட்ட கேட்போம், இது வந்து எந்த இடத்துல கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத. நான் சொல்லுங்கள், இது வந்து எடப்பாடியிலேருந்துன்னா எப்படி வரும்?
சங் சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வரும் வேலம்மா வலசுன்னு இருக்குங்க.
சரிங்க,
அதுலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க.
அப்படிங்களா?
வந்தீங்கன்னா கொங்கண சித்தர் சிலை.
ஆனால் ஒரு சிலருக்கு வந்து தெரியலண்ணா. நான் முன்னாடி என்ட்ரன்ஸில் கேட்டேன், அவங்க பெருமாள் கோயில் தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடம் வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் இடையில வரும்போது கூட சித்தர் கோயில்,
இல்லை, சித்தர் கோயிலுங்க இடம் சொல்லி சித்தர்னு சொல்லி கொங்கண சித்தர்
கொங்கண சித்தர்னு கேட்கணும்.
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர் ஜீவசமாதி கோயில் கேட்கணும். இந்த ஜீவசமாதி இங்கே இல்லை, அவர் வந்து இங்கே தவமான இடம்.
ஆ
அவர் ஜீவசமாதி பெங்களூரில் இருக்குது.
கரெக்டுங்க.
பெங்களூர் தாங்க.
அதான் திருப்பதியில் ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னேன்.
ஆ, திருப்பி அந்த லைனில் அந்த லைனில் இருக்குன்னு சொன்னாங்க.
அதான் இவரோட மெயினான இடம் வந்து ஊதியூர் அந்த பல்லடம் கிட்ட
ஊதியூர்.
ஆ, அங்கேயும் இருக்குது.
ஒன்று.
அதான்.
இருந்தாலும் இங்கே வந்து பஞ்சமி இதில் இங்கே வந்து மக்கள் பஞ்சம் போக்க இங்கே தியானம் பண்ணாலும் சொல்கிறாங்க, மக்களால் சொல்லப்படுது.
ஓ ஓ அவர் மெயினாக ஒரு மூணு இடத்துல பண்ணாருண்ணா. அதில் இந்த இடமும் ஒன்று, அதுக்கப்புறம் ஊதியூர் அந்த இடம், அதுக்கப்புறம் வையாப்ப வையாப்ப மலைன்ட்டு ஏதோ ஒரு மலை,
ம்
வையப்பமலை
வையப்ப மலை.
அது
ம்
ராசிபுரம் ரோடு.
எங்கே எந்த இடத்துலன்னு தெரியலிங்க.
அது ரா திருச்செங்கோடு ராசிபுரம் போகிற ரோட்டில் வையப்பமலை.
அது வையப்ப மலை. ஓகே ஓகேண்ணா. சரி ஓகே மக்களே, இந்த இடத்த நம்ம ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இந்த மேலே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. கைஸ், இந்த சித்தருக்கு பின்னாடி வந்து ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து தீர்த்தம் வந்து வர்ற இடமா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த இடம் வந்து இப்போ எதுவுமே இல்லைங்க, சுத்தமாக வந்து தண்ணி இல்லை. இது வந்து மழை வந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தண்ணி வருமான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்குன்னு தனியாக ஒரு சிலை வந்து ஒரு பெரிய பாறை கிட்ட ஒன்று வச்சுருக்காங்க. அது இந்த இடத்துல பார்க்கலாம். இதுக்கு மேலே போனால் அந்த இடத்துல ரைட் சைடு இருக்குது அந்த வழி. அந்த வழியில் போனோம்னா அந்த சிவன் சிலை இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். வாங்க அப்படியே போவோம்.
இது அம்முகை போட்ட வழியில போயிட்டு வாங்க.
ஆ சரிண்ணா, அந்த வழி தானேங்க?
ம் இது அதெல்லாம் சுற்றிட்டு இப்படி வந்தோம்.
ம் ஆ ஆமாம், இந்த வழியாக வந்தீங்க?
நான் சுற்றி வந்த மலையை.
ஓ, மலையை சுற்றி வந்தீங்களா?
சரி, முறுக்கு சாப்பிடுங்களா?
ஆ சாப்பிடுங்க, மேலே போயிட்டு வந்தீங்க.
எடுத்துங்க. ஆ எடுத்துங்க, எடுத்துங்க. அவங்க வந்து
பாவா, அந்த அங்கே நான் குரங்கு ஒன்று கொண்டிருக்கு பாருங்க, கொஞ்சம் கொடுங்க.
அவங்களுக்கெல்லாம் போட்டு நிறைய பழம் போட்டு கொடுத்துக்கலாம். என்ன எடுத்துங்க.
ஆனால் இந்த பாறை வந்து சரியான பாறைங்க. இது வந்து விழுந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துலயே இருக்கு அந்த சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி அப்படின்னு சொல்லி அந்த அம்புக்குறி வந்து போட்டிருக்காங்க. அப்படியே மேலே போவோம். அதை பார்த்து வா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புலலாம் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அது அப்படியே மேலே ஏறுதுங்க. மலை மேலே அப்படியே மேலே ஏறி போனோம்னா வந்து அந்த சிவன் அவர் இருக்கிற இடத்துக்கு போயிடலான்னு சொன்னாங்க. இங்கே பூட்டி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த இடத்துல பூட்டி வைக்கலையா, அங்கே வந்து நல்லாவே போயிட்டு கருவறைக்குள்ளே நின்று கும்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துல எழுதியிருக்காங்க, மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து அமாவாசை பௌர்ணமி டைமில் வந்து பூசை நடக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னது எங்கே போயிட்டுருக்க? ஓம் நமச்சிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்ன இங்கிட்டு போக சொல்லுது? ஏய் என்ன அங்கேயும் காட்டுது இங்கேயும் காட்டுது.
போகலாம் போகலாம், பக்கம் வந்துருச்சு. கைஸ், இந்த இடத்துல நீங்கள் வரணும்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. இந்த இடத்துல ஒன்றும் கிடையாது, கடையில் எதுவும் இல்லை. மேலே வந்து நாய் கத்துது. ஒரு வழியாக அந்த குகையை வந்து பார்த்துட்டேங்க. உன் மேலே இருக்க அந்த இடத்துல வாங்க, செங்குத்தாக ஏறுது மேலே. பார்த்து வா. ஏறியா கொண்ட டார்ச் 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 கொண்டு. கைஸ், ஒரு வழியாக வந்து அந்த சிவன் அவரோட குகைக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குகையை விட இது வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குது. நான் வந்து சேஃப்டிக்கு வந்து எதுக்கும் லைட் இருக்குன்னு எடுத்துக்கிட்டேன். இது நான் எங்கே போனாலும் வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இது நேரம் வந்துருச்சு. போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கைஸ், இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? லைட் இருக்குது. நான் அதை செட் பண்ணி காட்டட்டுமா? இதில் சின்ன லிங்கம் தாங்க தெரியும். இந்த லைட்டு இதில் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு சாமி வச்சிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது இங்கே. இது வந்து ஒரு பெரிய பாறைக்குள்ளே இருக்குதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. கைஸ், இதுதான் மெயினான குகை. எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சான்ஸே இல்லை, வேற மாதிரி இருக்கு. வாங்க, இப்போ போட்டு இந்த குகையை வந்து யாரும் வந்து வெளியே காட்டுது காட்டினதில்லைன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் லைட்டை போட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத. மாட்டிடுச்சா? ஓகே, அது எரிய மாட்டேங்குது. ஓகே, லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இது பயங்கர பிரைட்டாக இருக்கும். அதனால் உள்ளே இருக்கிற விஷயம் அத்தனையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. கைஸ் அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா அந்த தூரத்தில் வந்து விளக்கெரிஞ்சிட்டு இருக்கிறது? கைஸ் இங்கே பாருங்க, இந்த ஒரு ஒரு குடங்கு மாதிரி இருக்குங்க, அப்படியே மேலே வர்ற மாதிரி இருக்கு. வாங்க தமிழ் மேலே வா. ஒருத்தவங்க போக முடியும் ஃபஸ்ட்டு, ரெண்டு பேர் போக முடியாது. நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் வாங்க. வா, கேமரா கொடுத்துரு, கேமரா கொடு. வா கைஸ் இங்கே பாருங்க, ஒரு ஒருத்தர் தான் தவுந்துட்டு வர மாதிரி அந்த இடம் இருக்குது. உள்ளே தவுந்து வந்தாங்கன்னா அங்கே பாருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கும்பிட்டு வந்துருங்க தமிழ், போங்க போய் கும்பிட்டு வந்துருங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தோட அந்த அமைப்பை பார்க்கலாம். விளக்கு வச்சுருக்குறாங்க, மூச்சு விட முடியல. நான் போய் கும்பிட்டு வரேன். இங்கே கொடுங்க கேமராவை. கைஸ் இங்கே இந்த குகைக்குள்ளே இருக்கிற லிங்கம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. இங்கே விளக்கு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அம்மன் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் நாகன் அவரோட சிலை கூட இங்கே இருக்குது. சிவலிங்கம் பாருங்களேன், எவ்வளோ அந்த பாறையிலேயே வந்து இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது பாருங்க. இப்போ சான்ஸே இல்லை. இங்கே வந்து நந்தி பகவான் வச்சுருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் எனக்கு வெளியே இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு வைபே வரல. ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏன் எனக்கு இவ்வளோ பாசிட்டிவாக தோணுதுன்னு எனக்கு தெரிலங்க. இங்கே பாருங்கள், பயங்கரமாக ஒரு இடுக்குக்குள்ளே இருக்கிறோம். இங்க பாருங்க, ஒரு நின்றுருக்காரு பாருங்க. அந்த சந்துலேருந்து இப்போ நாங்கள் வந்தோமே, இப்போ அந்த சந்துலேருந்து வந்து இந்த லிங்கத்தை உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேங்க. நிறைய பேர் இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சிருந்தீங்கன்னா ஸோ அந்த இடம் வந்து இப்படி தான் இருக்குமே. அந்த இடத்துல இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேங்க. எனக்கு பாருங்கள் எப்படி ஊற்றிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பயங்கரமாக வேர்த்து கொட்டிகிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே விளக்கு அது இதுன்னு வச்சுருக்கிறங்காட்டிக்கு இங்கே மூச்சும் விட முடியறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் காற்று அந்த மூச்சு விடுறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு கிடைக்கிது. அதை பயன்படுத்தி அப்படியே உட்காந்துருக்கோம். இந்தாங்க, தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று மிப்பது மறந்தாலும், நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நமச்சிவாயம். உண்மையை சொல்கிறேன், என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேர்வை வந்துட்டு இருக்குன்ட்டு. தள்ளி நின்னுங்களே. இப்போ வந்து நம்ம போகலாம். இங்கே பாருங்களேன், பாறை இடுக்கில் இருக்கிறேங்க. ஏய் வலிக்கி கிளிக்கி கேமரா கேமரா விட்டுறக்கூடாது. டேய் அப்பா, இங்கே பாருங்க, அந்த இடத்துல உட்காந்துட்டு உங்ககிட்ட நான் இப்போ பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டோம். அப்படியே தவுந்து போயிட்டுருக்கோம். இங்கே தான் ஒரு அமைப்பு இருக்குது. இந்த இடம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய அந்த குகையோட அமைப்புங்க இது. இப்போ அவர் வந்தார்ல, எங்கே நின்றுருக்காருன்னு மட்டும் பாருங்க. ஸோ அங்கேருந்து வந்து அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை தரிசி தரிசிக்கிற மாதிரி இந்த குகை அமைப்பு வந்து இருக்குதுங்க. வேற லெவலில். அப்படியே கீழே இறங்குங்க, பார்த்து வாங்க. இங்கே வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஹோ, இப்போதாங்க வெளியே வந்தோடனே மூச்சு நல்லா விட முடியுதுங்க. நான் இந்த லிங்கத்தையும் காட்டுறேன், இங்கே பாருங்கள். இங்கே இருக்கிற அந்த தெய்வத்தோட அமைப்பும் இதுதான். ஸோ அவ்வளோதாங்க இந்த இடத்துல இருக்கிற அமைப்பு, குகையோட அமைப்பு, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த சிவலிங்கத்தோட அமைப்பு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். உள்ளே வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு குகைக்குள்ளே போயிட்டு வந்து ஒரு சிவனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கும். நம்ம அவ்வளோதான், இன்னைக்கு போயிட்டு தரிசிச்சாச்சு. நம்ம அப்படியே கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அந்தளவுக்கு தான் எடுத்திருக்கோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பை.